இது வரைக்கும் நடந்திருக்க சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர் மேலே தான் அதிகமான ஃபோக்கஸ் இருக்குது. நீங்கள் எந்த தான் ஓட்டிங் போட்டிங்கனாலும் இன்ஸ்டாகிராம் ஓட்டிங்க, அதுக்கப்புறமேட்டு அஃபிஷியலான ஓட்டிங் எது எடுத்து போட்டாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் விசிபிலிட்டி இருக்குது. சரி, சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஒர்க் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடப்பாங்க. என்னதான் நீங்கள் வந்து பிஆர் ஒர்க் பண்ணாலும் அவங்க வந்து உள்ளுக்குள்ளே ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி வந்து ஆடியன்ஸோட பல்ஸ் பிடிக்கணும். பல்ஸை பிடிச்சி அவங்க வந்து அட்ராக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும். முத்துக்குமார் வந்து முத முதல்ல உள்ளுக்குள்ளே வரும்போது ஃபர்ஸ்ட் வீக்கே சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பெரிய, அப்போ வந்து என்னன்னா இந்த பையன் ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்டாக பேசுகிறான். ஏன்னா வந்து இந்தியா கிளிட்ஸ் அது மாதிரி நிறைய வெப்சைட் வந்து யூடியூப்ல பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஒரு தோற்றம் வந்து அந்த பையன் மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் இருந்துச்சு. என்னன்னா அவனுக்கு வந்து என்ன கேம் ஆட தெரியும், வெளியே பேசினாலும் ஒழுங்காக பேச மாட்டான் அப்படின்ட்டு. இப்போ கூட சொல்கிறேன், விஜேவாக பேசும்போது இன்ஸ்டாகிராமில் யூடியூப்ல பேசும்போது இந்த பையன் கொஞ்சம் ஓவர் எக்ஸாகரேட் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியும். பட் ஆனால் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்த உடனே முத்துக்கிட்ட இருந்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக கவனிக்க முடிஞ்சது. என்னன்னா உள்ளுக்குள்ளே வந்தோடனே எப்படியாவது நான் வந்து என்ன சர்வே பண்ணிப்பேன், ஏதாவது ஒரு ஆங்கிள் என்ன சர்வே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன இவ்வளோ கான்ஃபிடண்டாக ஒருத்தன் பேசிட்டு இருக்காங்க, இவங்களாம் ஒரு வாரத்திலே தூக்கி விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ தான் இந்த பையனுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சது. ஒரு பையன் வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு கபடி பிளேயராக இருந்திருக்கான். அதுக்கப்புறமேட்டு வெறும் பேச்சாளன் மட்டும் கிடையாது, கபடி பிளேயராக இருந்து அது இதுன்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்து அதுக்குன்னு ஒரு புரிதலோடு வந்திருக்கேன். அப்புறமேட்டு அந்த பையனோட கதையை கேட்கும்போது இன்னும் பயங்கரமான ஃபீலிங் இருந்தது. சௌந்தர்யாவுடைய கதைங்கிறது சௌந்தர்யாவோட வாய்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி சௌந்தர்யா வந்தது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த பேக்கரியோட ஸ்டோரிஸ், அதாவது சௌந்தர்யா வந்து ஒரு கலகலப்பான ஒரு கண்டஸ்டன்ட், முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெயினியான கண்டஸ்டன்ட். அதான் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடைப்பட்ட ஒரு வித்தியாசமானது. ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்க, கலகலப்பையும் விரும்புவாங்க, அதே மாதிரி கொஞ்சம் பிரெயினியாக ஆடுற ரெண்டு பேரையும் விரும்புவாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருமே ஒரே தராசில் வச்சு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சௌந்தர்யா கிட்ட சில விஷயங்கள் வந்து புரிதல் இல்லாத தன்மை இருக்கும். அதே மாதிரி முத்துக்குமார்ட்டி சில புரிதல் தன்மை இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னன்னா இவன் பையன் வாயை வச்சு பேசியே வந்து எல்லாத்தையும் மேக்கப் பண்ணிடுறான். சௌந்தர்யா என்ன பண்ணுது, சில இடங்களில் அழுதுறது, சில இடங்களில் பேசாமல் இருந்து மேக்கப் பண்ணுது. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு வித்தியாசமான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க பிக் பாஸ்க்குள்ள. அதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இதில் வந்து முத்துக்குமாருக்கு வந்து மேலே எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் உருவாயிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக இந்த வீக்கில் வந்து சாட்டர்டே நடந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சாச்சனா போட்டு கலாய்க்கும் போது ஏன் அந்த பொண்ணு வந்து முத்துவை தேடுது அப்படின்னா அவன் கேம் கரெக்டாக ஆடுறான். எல்லாருமே கோவப்படுறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, திட்டுறாங்க, எல்லாமே பண்ணாலும் இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா மேலே கோவம் இருக்குது இவ முத்துவுக்கும். ஆனால் அதை அவன் சொல்கிற விதம் இருக்குல்ல, அது வந்து அந்த பொண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஸோ அங்கே இருக்க கண்டஸ்டன்ட் அட்ராக்ட் பண்ணுது. இவனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல. தர்ஷிகாலாம் நிறைய வாட்டி புலம்புனதான் நம்ம பார்த்துருப்போம். தர்ஷிகாவாக இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், ஜாக்லின்லாம் வந்து பயங்கரமாக முதல்ல வந்து முதல் 2 வாரத்தில் முத்துவில் எதிர்த்துட்டு ஏதோ ஒரு கேம் பிளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த எதிர்க்கிற எல்லா விஷயத்தையுமே இவன் கோல் போடுற மாதிரி மாற்றிட்டு இருக்கிறான். இது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே டென்ஷன் ஆகும்போது அந்த டென்ஷன் கூட சேர்ந்து அவங்களும் டென்ஷன் ஆகுறாங்க. முத்து பையன் என்ன பண்றான், டென்ஷன் ஆகிறது இல்லை, அவன் என்ன பண்றான், நிறுத்து ஒரு நிமிஷம் இருங்க, ஓகே ரைட்டு நீங்க சொல்றது சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன நினைக்கிறானோ அதை தான் மேனிபுலேட் பண்றான். பட் ஆனா அது மக்களுக்கும் பிடிக்கும்படியாக வந்து ஒரு தோற்றத்தில் கொண்டு வருது. அதுதான் அந்த பயமுள்ள பையன் மேலே ஒரு தனி அட்ராக்ஷன் வரதுக்குண்டான காரணம் எனக்கு சொல்கிறேன். 26 வயசு தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த 26 வயசுக்குள்ளே இவ்வளோ மெச்சூரிட்டி வருதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. சௌந்தர்யாவுக்கு 30 வயசு, 4 வருஷம் வித்தியாசம் இருக்குது. பட் ஆனால் சௌந்தர்யாவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. பட் ஆனால் அந்த மெச்சூரிட்டி இல்லாத தன்மை மாதிரி காட்டிக்கிறது. சௌந்தர்யாட்டுக்கு ஒரே பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதையும் மெயின்டைன் பண்ண முடியுது. பெண்கள் கூட தான் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து ஒரு குரூப்பாக இருந்து பார்க்கும்போது பசங்களை ஹேண்டில் பண்ணுற பொண்ணுங்க இருக்காங்களா, அவங்கள வந்து இப்போ அட்ராக்டிவாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உட்பட சொல்கிறேனே. எப்படின்னா ஒரு பெண் வந்து 10 பசங்கிட்ட பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட வந்து அந்த எல்லாத்துக்கிட்டையுமே நல்ல பேரோட மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு. ஆனால் அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்கள் கூடயுமே நல்ல சகஜமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறது ரொம்ப கஷ்டம். முத்து அதை பண்ணுறேன், அதே மாதிரி சௌந்தர்யா பண்ணுறான். இது ரெண்டு பேருமே அந்த ரெண்டு விஷயத்துலையுமே பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கிறனால பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா தெரியும். ஆனால் வந்து ஒரு கேமாக உள்ளுக்குள்ளே போய் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கேமில் இருக்கிற அந்த புரிதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ளஸ் என்னால் இவ்வளோ தான் ஆட முடியும் அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக சௌந்தர்யா சொல்கிறதா இருக்கட்டும், முத்து பொறுத்த வரைக்கும் நான் எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அது எப்படின்னா அந்த கூமுட்டைங்கிற ஒரு வார்த்தையை வந்து பவித்ராட்ட சொன்ன உடனே பவித்ரா வந்து கேட்ட உடனே அடுத்த நிமிஷமே சாரின்னு கேட்டுறான், மன்னிச்சிருங்கன்றான். சாரின்னு இங்கிலீஷில் வந்து சொல்கிறதுக்கு விட மன்னிச்சிருங்கன்னு சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. கேட்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் அது ரொம்ப பெரிய இம்பாக்ட் உருவாக்கும். அதாவது தான் மேலே ஒரு தப்பு நடந்துருச்சு, ஆமாம் 100% தப்புன்னு உணர்ந்துட்டான்னா டக்குன்னு அப்படியே கேட்டுறான். மன்னிப்புங்கிறதா இருக்கட்டும் எதுவாக இருந்துட்டும். அது உடனே கேட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே டைலூட் ஆயிரும். நீங்கள் அதை வந்து வன்மமாக உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை. முத்து வன்மத்தை சுமக்கிறது இல்லை, ஆனால் மீதியில் வன்மத்தை சுமக்கிறாங்க. சௌந்தர்யா சில இடங்களில் வன்மத்தை காட்டுற மாதிரி சில சூழ்நிலைகள் வருது, ஆனால் அது வந்து அது ரொம்ப நாளைக்கு ஹோல்டு பண்ணுறது இல்லை சௌந்தர்யா. அதுதான் சௌந்தர்யாவோட பாசிட்டிவான விஷயம். இங்கே ரெண்டு பேரையுமே கம்பேர் பண்ணும்போது எனக்கு இதுதான் அதிகமாக தோணுச்சு. இந்த 50 நாட்களில் வந்து எனக்கு இப்போதைக்கு இருக்கிறதுல இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தங்க தான் வந்து கண்டிப்பாக வந்து டைட்டில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப தோணுது. முத்துவுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சௌந்தர்யா ரெண்டு பேருமே சமதளத்தில் நிற்பாங்க கிட்டத்தட்ட. அதாவது என்டர்டெயின் பண்ணுற இடத்துல வந்து சௌந்தர்யாவும், அதே மாதிரி வந்து கண்டென்ட் ஓரியன்டாக திங்க் பண்ணுற இடத்துல வந்து முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஹோல்டு பண்ணி நிற்பாங்க. டாப் 10 இடத்துக்குள்ளே கண்டிப்பாக, டாப் 5 இடத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மேக்ஸிமம் கிடையாது அப்படின்னு 95% இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து டாப் 5க்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து முத்துவுக்கு பயங்கரமான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்சனலான தாட்டில் கேட்டிங்கன்னா எனக்கு வந்து முத்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உண்டு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு ஆல்ரெடி ஒரு விசிபிலிட்டி இருக்குது. படத்தில் நடிச்ச அந்த என்ன சொல்கிறது, வேற லெவல் ஆஃபீஸுங்கிற ஒரு சீரீஸ் நடிச்சிருந்தாங்க. அது மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. முத்து பையனுக்கு இந்த ஒரு வாய்ப்பை விட்டால் வாழ்க்கையில் வாய்ப்பே கிடையாது. அதனால வெறும் 10,000 ரூபா சம்பளத்துக்கு, ஒரு நாளைக்கு 10,000 ரூபா சம்பளத்துக்கு வந்து முத்து உள்ளே வந்திருக்காங்கன்னா அது ஒரே காரணம் என்ன தெரியுமா? இத்தனை நாள் இவ்வளோ தூரம் வந்து கேம் விளையாட முடியும்னு தெரிஞ்ச உடனே டிமாண்டே பண்ணாமல் கடைசி லீஸ்ட் அமௌண்ட் வாங்கிட்டு எதுக்கு உள்ளுக்குள்ள வந்திருக்காங்கன்னா ஒரே பாயிண்ட் தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம லைஃப்ல என்ன போகிறது, அது மட்டும் தான் அவனோட டார்கெட்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல விஜேவா, ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான விஜேவா வரணும். ஆனால் இங்கே பேசுகிற மாதிரி இங்கே இருக்கிற இந்த நார்மல் எல்லா கண்டஸ்டன்ட்டும் கிட்டத்தட்ட இந்த வாட்டி வந்ததில் கொஞ்சம் மொக்க கண்டஸ்டன்ட் தான். இதுக்குள்ளே பண்ணுற கேம் பிளேயை அதை வந்து வெளியே வந்து பண்ண முடியாது. அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும். vijay டிவி ரொம்ப பெரிய ஆட்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்ஜே பாலாஜிலாம் vijay டிவிக்குள்ளே வரும்போது அதுக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக எஃப்எம்ல பேசிட்டு இருந்த மனுஷன் ஆர்ஜே பாலாஜி. ஆனால் vijay டிவிக்குள்ளே சர்வே பண்ண முடியல. ஆனால் ஒரு டேரக்டராக சர்வே பண்ணுறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கலர்ஃபுல்லான வித்தியாசமான ஒரு விஷயம். ஏன்னா ஆர்ஜே பாலாஜியோட லைஃப்பில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ surya வோட படம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய லைட்டர். ஸோ யாருக்கு எந்த ஒரு டேலண்ட் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. முத்துக்குமார் கூட வந்து ஏதோ படத்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பட வாய்ப்புலாம் வந்து ஹோல்டு பண்ணி தான் உள்ளுக்குள்ளே போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். எனக்கு இருந்து முத்துக்குமார் வந்து ஒரு நல்ல ஹோஸ்ட்டாக மாற முடியும். இப்போ எப்படி வந்து மதன் கௌரி வந்து யூடியூப்லேருந்து ஒரு நல்ல ஹோஸ்ட்டாக மாற முடிஞ்சதோ, ஒரு நல்ல ஷோ பண்ண முடிஞ்சதோ, அந்த மாதிரி நல்ல ஷோ பண்ண முடியும். ஆனால் ஒரே விஷயம் என்னன்னா, முத்துவோட ஆட்டிடியூட்ல ஒரே ஒரு இஷ்யூ இருக்குது. என்னன்னா, தான் நினைக்கிறத தான் மற்றவங்க சொல்ல வைக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் இருக்குல்ல, அது வந்து ஒரு interview எடுக்கும்போது அது ரசிக்கும்படியாக வராது. அது எப்படி வந்துரும்னா, ஒரு தனியாக ஒரு பாட்காஸ்ட் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் மட்டும் இப்போ நான் உட்காந்து பேசிட்டு இருக்கல, என்னோட கருத்தை நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி விஷயங்களுக்கு அது கரெக்டாக இருக்குமே தவிர, முத்து நினைக்கிற அந்த vijay மாதிரியான இடமோ இல்லை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷனில் போய் உட்காரணும்னா கண்டிப்பாக இந்த ஆட்டிடியூட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் பிக் பாஸ் மாதிரியான என்னென்ன ப்ரோக்ராம் இருக்கோ அதில் கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது போட்டி மனப்பான்மை இருக்க இடத்துல வந்து முத்துவால் சர்வே பண்ண முடியும். ஆனால் பர்ஃபார்ம் ஓரியன்டான நேரங்களில் வெளியே வந்து சர்வே பண்ண முடியுமாங்கிற ஒரு கொஷின் இருக்குது. அது வெளியே வர விஷயம். ஆனால் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத்துக்கான வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இதே ஃப்ளோவில் கரெக்டாக புரிஞ்சு கொண்டு போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக பெரிய வாய்ப்பு இருக்குது. சௌந்தர்யா வந்து கடந்த 2 வாரமாக இந்த ரயன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை கம்மி பண்ணிட்டு கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி நகர்த்தினா கண்டிப்பாக சௌந்தர்யாவுக்கு வாய்ப்பு இருக்குது. சௌந்தர்யா வந்து கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்குது. எப்படின்னா மென்டலி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தோணுது. அதாவது அந்த கேமுக்குள்ளேருந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற அந்த கொஷின் மார்க்கில் இருக்கிற மனநிலையில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. vijay சேதுபதி வந்து கொஞ்சம் ப்ரெஷரைஸ் பண்ணுறாருல்ல, அந்த வீக்கெண்டில் வந்து பேசும்போது கொஞ்சம் ப்ரெஷரைஸ் பண்ணும்போது அது வந்து சௌந்தர்யாவை கொஞ்சம் சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அடி வாங்க வைக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ நீங்கள் முதல் 2 வாரத்தில் வந்து ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டு இருந்த சௌந்தர்யா இப்போ ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி கிடைச்ச யாரோ ஒருத்தவங்க, அதாவது எப்படின்னா ஒரு 20-30 நாள் இருக்கும் கேம்லேயே யோசிச்சுட்டு கிடக்கும். அதுலேருந்து நம்ம டீவியேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நம்ம கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற சர்க்கிள்குள்ளே போவோம். அந்த மாதிரி தான் இப்போ ரயனு அந்த மாதிரி ஆட்களுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு சௌந்தர்யா கேம் விட்டு வெளியே போச்சு. எப்படி தர்ஷிகா வந்து விஷால் கூட சேர்ந்துட்டு கேம் விட்டு வெளியே போகிறாங்களோ அந்த மாதிரி இப்படி வெளியே போயிருக்கு. அந்த இடத்த மட்டும் உடைச்சிட்டு எப்படி முத்து வந்து 100% வந்து கேமுக்குள்ளே இருக்கானா, நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்களே சௌந்தர்யா கூட எப்போ பார்த்தாலும் கேம் கேம் கேம்ன்ட்டு. இந்த வாய்ப்பு விட்டுட்டு அவனுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால அவன் கேமுக்குள்ளேயே தான் கிடப்பான். நம்ம சொன்னாலும் சொல்லினாலும் முத்து வந்து அதுலேருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100% கேம்லேயே தான் இருப்பான். அதுதான் முத்து வந்து அந்த வெற்றி பாதையை நோக்கி இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நகர்த்துது. சௌந்தர்யா வந்து அப்பப்போ கேம்லேருந்து வெளியே போயிருந்தனால தான் அது டைலூட் ஆகுது.
லாஸ்ட் மினிட்ல பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்த வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஆட்கள் கொண்டு வரும்போது இன்னும் பெரிய ப்ரெஷர் வந்து இவங்களுக்குள்ள கொண்டு வரும். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க இந்த 50 நாட்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது முத்துக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அடுத்த இடத்துல, அதாவது ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சௌந்தர்யாவுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு தான் இப்போதைக்கு மக்கள் மத்தியில் நல்ல வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுக்கு முத்து பிடிக்குன்னா முத்துன்னு எழுதுங்க கமெண்ட்ல, சௌந்தர்யா அப்படின்னா சௌந்தர்யான்னு கமெண்ட் எழுதுங்க. உங்களுக்கு எந்த பாயிண்ட்ல இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே எழுதுங்க. அடுத்த கம்பேரிசன்ல, அடுத்த உள்ளுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்டோட கம்பேரிசன்ல மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க Tamil மக்கள்.